ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 16/12/2023 சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. அதிகாலை 1:13 பின்பு சதுர்த்தி. இரவு 11:09 பின்பு பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் உத்திராடம். காலை 9:25 பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய மென்மையான பேச்சுக்கள் மூலமாக மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, கடந்த கால உழைப்பிற்கான மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத காரியம் சிதறாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அலங்கார லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். அதாவது எக்கணமும் உழைத்து சம்பாதித்த அந்த வருமானத்தை ஓரளவு சிக்கனமாக செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழலை புத்திமதியாக எடுக்கக்கூடிய அல்லது தனக்கு ஒரு பாடமாக எடுக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். எவ்வளவுதான் வருமானம் வந்துகிட்டு இருந்தாலும் அந்த வருமானத்தில் சிக்கனத்தை கடைபிடிச்சா தான் வெகுமானம் அப்படிங்கிறது கிடைக்குங்கிற விஷயத்தையும் புரிய வைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துன்பத்தில்தான் இன்பம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சிக்கல் நவநீதேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். ருண ரோக ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் பண இழப்பு தவிர்க்கப்பட்டு பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய தன்மையான பேச்சுக்கள் மூலமாக தன வரவும் பொருள் வரவும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நாகாத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, எடுத்த காரியத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய, தொடுத்த காரியத்தில் அடுத்தடுத்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலகத்தில் உள்ள நல்லதை மட்டும் ஏற்றுக்கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வாயு பகவான் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது பாக்கியாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் அல்லது இது நாள் வரையில் நீங்கள் செய்த தியாகத்திற்குண்டான யோகத்தை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சிந்திச்சு செயல்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றியை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல சொற்களையும் நாட்டு மக்களையும் புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை, இந்த சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதிர்பார்த்து ஏக்கப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போராட்டமே இல்லாமல் வாழ முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சட்டைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அனுகூலம், ஆதாயம், அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு அலைபேசி வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிறைகுடம் தழும்பாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி உச்சி பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் சேரக்கூடிய நல்ல நாள். 10ஆம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புதிய தொழில் அல்லது புதிய உத்தியோகம் அல்லது இருக்கிற உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை நாசுக்காக கையாள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அஸ்வருத லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வகையான வாழ்வு அமையக்கூடிய நல்ல நாள். ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிம்மதி இல்லாமல் ஏனோ தானோ இருக்கக்கூடிய ஒரு சில பேர்களுக்கு யதார்த்தமான வாழ்வு, பதார்த்தமான பக்குவம், பண வரவு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம், அச்சம் இல்லாமல் உச்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு வம்ச விருத்தி, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் சில சங்கடங்களை தவிர்க்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி உத்வாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய பகட்டான நாள். அதாவது கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும், நீண்ட நாள் எதிர்பார்த்த உயர்ந்த பதவியும் கிடைக்கும். ஏற்கனவே உயர்ந்த பதவியில் உள்ளவர்களுக்கு சிறந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, தொழிலாளி என்ற நிலையிலிருந்து முதலாளி என்ற அந்தஸ்துக்கு முன்னேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குதர்க்கமான சூழ்நிலைகளில் பதட்டமான செயல்பாடுகளை தவிர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அமிர்த கடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பொருளாதார வகையில் மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, பங்கு சந்தையில் உள்ளவருக்கு எங்கும் காணாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒருவர் சொன்ன உண்மையை மற்றொருவரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கொம்ப மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால, அதுவும் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய, பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்வம் இல்லாத கௌரவத்தை விரும்புவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வேதாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணிய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் ஓட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.